இன்னைக்கு ரிபப்ளிக் டே. அடுத்த ரிபப்ளிக் டேவை நீங்க ஹெல்த்தியா பார்க்க போறீங்களா? ஹலோ மக்களே, வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய ஏஜ் என்னவா இருக்கும்? இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது. இன்னைக்கு ரிபப்ளிக் டே. இதே மாதிரி இன்னும் எத்தனை ரிபப்ளிக் டேவை நீங்க பார்க்க போறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனா ஒரு விஷயம் எல்லாருக்கும் காமன், இருக்கிற வரைக்கும் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு தானே எல்லாரும் ஆசைப்படுவோம். அதுக்காகவே ஸ்பெஷலாக கிரியேட் பண்ணின யோகா வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் இருக்கிற போஸை யார் வேணாலும் செய்யலாம். ரொம்ப ஈஸி, பிகினர் ஃப்ரெண்ட்லி. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் ஃபீல் ஆகும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய ஒரே சப்போர்ட் இது மட்டும்தான். அதுவே எனக்கு இன்னும் ஹெல்த் ரிலேட்டட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் தொடர்ந்து போட மோட்டிவேஷன் தரும். All the best for your practice. Let's stay healthy together. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, கண்ணை மெதுவாக மூடிக்கலாம். முதுகை நேராக வச்சுட்டு தோள்பட்டையை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. மூச்சை மெதுவாக உள்ள இழுங்க. இப்போ மெதுவாக மூச்சை வெளியே விடணும். மூச்சை இழுக்கணும், மெதுவாக ரிலீஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபைவ் டைம்ஸ் பண்ணணும். இப்போ நான் கவுண்ட் கொடுக்குறேன், நீங்கள் பண்ணலாம். ஒன், மூச்சை இழுக்கணும். டூ, மூச்சை விடணும். ஒன், மூச்சை இழுக்கணும். டூ, மூச்சை விடணும். ஒன், மூச்சை இழுங்க. டூ, மூச்சை விடுங்க. ஒன், மூச்சை இழுக்கணும். டூ, மூச்சை விடலாம். லாஸ்ட் டைம் மூச்சை இழுங்க, மூச்சை விடலாம். ஓகே, இப்போ நம்ம மைண்ட் வந்து நல்லா காம் ஆயிருச்சு. இப்போ சின்ன வார்ம் அப் மட்டும் பண்ணிக்கலாம். சமணங்கால் போட்டே உட்காந்துக்கோங்க. மெதுவாக உங்களுடைய கழுத்தை ஸ்லோவாக வலது பக்கமாக ரொட்டேட் பண்ணணும். One, two, three. Okay, இப்போ இடது பக்கமாக ரொட்டேட் பண்ணலாம். One, two, three. Relax. அடுத்ததா ஷோல்டர் ரொட்டேட். ஷோல்டரை இந்த பொசிஷனில் வச்சுட்டு மெதுவாக ரொட்டேட் பண்ணலாம். One, two, three. மாற்றி பண்ணலாம். One, two, three. Relax. Okay, அடுத்து last warm up, arm stretch. மூச்சை இழுத்துட்டே கை மேலே ரைஸ் பண்ணுங்க. கைகளை மேலே தூக்கலாம். மூச்சை விட்டுட்டே வலது பக்கமாக சாயணும். மூச்சை இழுத்துட்டே மேலே வரலாம். மூச்சை விட்டுட்டே இடது பக்கமாக சாயணும். இது பண்ணும்போது உங்களுடைய ஸ்பைன் நல்லா ரிலாக்ஸ்ட் ஆகும். எகெயின் மூச்சை இழுத்துட்டே மேலே வரலாம். ரிலீஸ் பண்ணிட்டே வலது பக்கமாக சாயலாம். மூச்சை இழுத்துட்டே மேலே வரலாம். ரிலீஸ் பண்ணிட்டே இடது பக்கம் சாயலாம். இன்னும் ஒரு டைம் மூச்சு இழுத்துட்டே மேலே வாங்க. மூச்சை ரிலீஸ் பண்ணிட்டே வலது பக்கமாக சாயலாம். மேலே வரலாம். மூச்சை விட்டுட்டே இடது பக்கமாக சாயலாம். ஓகே, ரிலாக்ஸ் ஆயிக்கோங்க. ஓகே, இப்போ மெதுவாக எந்திரிச்சு நின்றுக்கோங்க. கால்கள் சேர்த்தி வச்சுக்கோங்க. மெதுவாக உங்களுடைய கைகள் ரெண்டையும் மேலே தூக்கணும். மூச்சு இழுத்துட்டே மேலே தூக்கணும். கைகளை இந்த மாதிரி கோர்த்து வச்சுக்கலாம். இப்போ குதிங்கால்களையும் மேலே தூக்கணும். அப் தூக்கிட்டு அப்படியே நிப்பாட்டுங்க ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வரைக்கும். One, two, three, four, five. மெதுவாக மூச்சை விட்டுட்டே கைகளை கீழே இறக்கலாம்.
இன்னொரு டைம் பண்ணலாம். மூச்சு இழுத்துட்டே கைகளை மேலே தூக்கிட்டே குதிங்கால்களையும் மேலே தூக்கணும். மேலே போயிட்டு ஃபைவ் கவுண்ட்ஸ் அப்படியே இருக்கலாம். One, two, three, four, five. மெதுவாக கைகளை கீழே இறக்கிக்கோங்க. இன்னொரு டைம் பண்ணலாம். மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுங்க. கைகளை மேலே தூக்கிட்டே குதிங்கால்களை மேலே தூக்கணும். One, two, three, four, five. Relax. Okay, இதை பேலன்ஸ்டாக பண்ண முடியாதவங்க செவுத்துடைய சப்போர்ட்டோட நம்ம பண்ணலாம். அது எப்படின்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி செவுத்துக்கிட்ட நின்றுக்கோங்க. கைகளை சப்போர்ட்டுக்கு மேலே வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் மூச்சு இழுத்துட்டே குதிங்கால்களை தூக்குறோம். ஃபைவ் கவுண்ட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் மெதுவாக குதிங்கால்களை கீழே வச்சிடணும். இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்ததான் கால்கள் சேர்த்து இருக்கட்டும். மறுபடியும் மூச்சு இழுத்துட்டே கைகளை மேலே தூக்குங்க. இந்த தடவை மூச்சை விட்டுட்டே முன் பக்கமாக ஃபார்வேர்டில் குமியணும். அப்படியே முன்னாடி குமியலாம். உங்களால் எவ்வளோ தூரம் குமிய முடியுமோ அந்த அளவுக்கு குமிங்க, போதும். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஆழமாக இழுத்து விடணும். இப்போ மூச்சு இழுத்துட்டே மேலே வாங்க. மறுபடியும் மூச்சை விட்டுட்டே கீழே போகலாம். டவுன். மூச்சு இழுத்துட்டே மேலே வாங்க. மூச்சை விட்டுட்டே கீழே போகலாம். மூச்சு இழுத்துட்டே மேலே வரலாம். மூச்சை விட்டுட்டே கீழே போகலாம். இன்னொரு டைம் மூச்சு இழுத்துட்டே மேலே வாங்க. மூச்சை விட்டுட்டே கீழே போகலாம். ஓகே, வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. கால்களுக்கு நேராக உங்களுடைய கைகள் இருக்கட்டும். மூச்சை விட்டுட்டே முதுகை உள்ளே கொண்டு வந்து கீழே பார்க்கணும். மூச்சு இழுத்துட்டே மேலே பாருங்க. ஒன் மேலே, டூ கீழே, ஒன் மேலே, டூ கீழே, ஒன் மேலே, டூ கீழே. இந்த மாதிரி டென் டைம்ஸ் நீங்கள் பண்ணலாம். ஓகே, இப்போது அப்படியே பின்னாடி உட்காருங்க. குதிங்கால்கள் மேலே உங்களுடைய இடுப்பை கீழே வச்சு உட்காந்துக்கலாம். ஆழமாக அஞ்சு தடவை மூச்சை இழுத்து விடணும். செகண்ட் டைம் மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. தேர்ட் டைம் மூச்சை இழுத்து விடுங்க. ஃபோர் மூச்சை இழுத்து விடணும். ஃபைவ் மூச்சை நல்லா இழுத்துட்டு ரிலீஸ் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து ரொம்ப ஈஸியான ஆசனா. இது பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய முதுகு சம்பந்தமான வலிகள் வராது. அப்படியே முன்னாடி குப்புறப்படுத்துக்கலாம். படுத்துட்டு கால்களை சேர்த்தி வச்சுக்கோங்க. கைகளும் இந்த பொசிஷனில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சு இழுத்துட்டே மேலே வாங்க. உங்களால் எவ்வளோ தூரம் வளைய முடியுமோ அவ்வளோ வளைஞ்சா போதும். மேலே வந்துட்டு மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. உங்கள் ஸ்பைன் சம்மந்தமாக எந்த இஷ்யூவாக இருந்தாலும், பேசிக்கான எந்த இஷ்யூவாக இருந்தாலும் க்யூர் ஆயிரும். சரியான போஸ்டர் இல்லை, கூன் போட்ட மாதிரி இருக்குது, இல்லை மேல் முதுகு வலி இருக்குது, இல்லை கீழே வலிக்குது, இடுப்பு வலி கூட, ஈவன் இடுப்பு வலி கூட இதில் க்யூர் ஆயிரும். டவுன் மெதுவாக எகெயின் படுத்துக்கலாம் குப்புற. இன்னொரு டைம் ரிப்பீட் பண்ணுங்க. மூச்சு இழுத்துட்டே மேலே வரலாம். மேலே நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து விடணும். மறுபடியும் படுத்துக்கலாம். ரிலாக்ஸ். மூச்சு இழுத்துட்டே மேலே வாங்க. நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து விடுங்க. மூச்சை விட்டுட்டே ரிலாக்ஸ்.
ஓகே, இப்போது அப்படியே மறுபடியும் நீல் டவுன் பொசிஷன், முட்டி போட்ட மாதிரி வந்துக்கோங்க. வந்துட்டு இந்த மாதிரி உங்களுடைய ரெண்டு முழங்கால்களையும் மேலே தூக்கணும். உங்களுடைய தலை வயித்தை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. கால்கள் சேர்த்து இருக்கட்டும். இது பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பராக உங்களுடைய தலைக்கு கிடைக்கும். தலைக்கு பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும்போது உங்களுடைய மூளை சம்பந்தமான வேலைகள் எல்லாமே ப்ராப்பராக நடக்கும். உங்களால் எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ கஷ்டப்படாமல் ஈஸியாக இருக்க அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் ரெகுலராக நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு இது பழகிரும், பெயினும் இருக்காது. டவுன். இப்போ இன்னொரு டைம் பண்ணிடலாம். மெதுவாக மறுபடியும் அப், முழங்கால்களை தூக்குங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. யோகா பண்ணும்போது எப்பவுமே கண்கள் மூடி பண்ணும்போது இன்னுமே உங்களுக்கு பெனிஃபிட் நிறைய கிடைக்கும். கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாது. எந்த ஒரு இடத்துலையும் ஃபோக்கஸ்டாக நம்ம பண்ண முடியும். டவுன். முழங்கால்களை கீழே வச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. அடுத்ததாக கால்களை நீட்டி உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு இடையில பிரேக் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பிரேக் எடுத்துகிட்டு கூட கண்டினியூ பண்ணலாம். கால்கள் இந்த பொசிஷனில் நீட்டி உட்காந்துட்டு கைகளை மேலே தூக்கிக்கோங்க. மூச்சு இழுத்துட்டே கைகளை மேலே தூக்குறோம். மூச்சை விட்டுட்டே அப்படியே முன்னாடி குமியிறோம். மூச்சை இழுத்துட்டே மேலே வாங்க. மூச்சை விட்டுட்டே கீழே குமியிறோம். Up, down, up, down, up, down, up, down. இன்னும் ஒரு டைம். Up, down. அப்படியே இருங்க, எந்திரிக்க வேண்டாம்.
இது பண்ணும்போது உங்களுடைய வயிறு, உங்களுடைய கணுக்கால், உங்களுடைய தொடைக்கு பின்னாடி ஹாம்ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க, தொடைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகுதி, இது எல்லாமே நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். உங்களுக்கே தெரியும், நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அந்தந்த இடத்துல வலிகள் ஏற்படும். அதை கவனித்து பண்ணுங்க. அந்த வலிகள் இருந்துச்சுன்னா தான் நீங்கள் சரியான முறையில் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். வலிகள் இல்லாமல் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு மிஸ்டேக் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் வலி கொஞ்சமாவது இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணணும். ஓகே, இப்போ ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். ரைட், கால்கள் நீட்டியே இருக்கட்டும். உங்களுடைய ரெண்டு கைகளையும் ஒரே பக்கமாக வச்சுக்கோங்க. வலது பக்கம்னா வலது பக்கம், இடது பக்கம்னா இடது பக்கம் வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா திரும்பி பின்னாடி பாருங்க. இது உங்களுடைய இடுப்பு பகுதியை வலுவாக்கக்கூடிய ஒரு பயிற்சி. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இப்போ அப்படியே நம்ம இடது பக்கம் திரும்பிக்கலாம். மூச்சை இழுத்து விடணும். கண்கள் மூடி பண்ணணும். மறுபடியும் வலது பக்கம் நல்லா திரும்பி மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்க. இடது பக்கம் திரும்பிக்கலாம். மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. இன்னொரு டைம் பண்ணிக்கலாம். வலது பக்கமாக திரும்புங்க. நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து விடுங்க. இப்போ இடது பக்கமாக திரும்பிக்கலாம். ரிலாக்ஸ். இப்போ நீட்டி இருக்கக்கூடிய உங்களுடைய கால்களை பட்டர்ஃப்ளை பொசிஷனுக்கு மடக்கிக்கணும். இந்த மாதிரி மடக்கிட்டு உங்களுடைய கால்களை அப்படியே மெதுவாக அசைங்க. வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அசைக்கணும். எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணால் போதும். ஒன் மினிட் வரைக்கும் இந்த அசைவை நீங்கள் ஏற்படுத்தலாம். கால் நல்லா ஃப்ரீயாகும், தொடை பகுதிக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும், இடுப்பு பகுதி நல்ல ஸ்ட்ராங் ஆகும், ஃப்ரீ ஆகும். இப்போ அப்படியே முடிஞ்ச அளவுக்கு முன்பக்கமாக குமியறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒன், மேலே வந்துடலாம். Two, up, three, up, four, up, five, up, six, up, seven, up, eight, up, nine, up, ten, up. Okay, relax. கால்களை நீட்டிக்கோங்க மெதுவாக. அடுத்ததாக ஃபைனலாக சாந்தி ஆசனா. கால்கள் நீட்டி அப்படியே மல்லார்ந்து படுத்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் பாடி மேட்டில் தான் இருக்கணும், தரையில் படாத மாதிரி படுத்துக்கோங்க. கைகளை நல்லா ரிலாக்ஸ்டாக வச்சுக்கலாம். கால்களையும் ரிலாக்ஸ்டாக வச்சுட்டு உடல் முழுக்க ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் நான் உங்களுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பேன். அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி உங்களுடைய உடம்புல நீங்கள் கவனத்தை செலுத்தணும். இந்த ப்ராக்டிஸ் முடிகிற வரைக்கும் கண்களை திறக்கக்கூடாது. வீட்டில் லைட் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. உடலை அசைக்கக்கூடாது. கவனம் முழுக்க உங்களுடைய உடலில் இருக்கணும். கண்கள் மூடி நான் சொல்லக்கூடியதை கவனிங்க. உங்களுடைய கவனம் முழுக்க கால் பாதங்கள்லையும் கணுக்கால்லையும் கெண்டை கால்கள்லையும் முழங்கால்கள்லையும் இருக்கட்டும். ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுறீங்க. கால்கள் வலுவாகவும் ரிலாக்ஸ்டாகவும் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. தொடைப்பகுதிகள், இடுப்பு பகுதி முழுவதும் ரிலாக்ஸ்டாக இருக்குது. வயிற்று பகுதி ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. வயிற்று பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தும் ரிலாக்ஸ்டாக இருக்குது. மார்பு பகுதி ரிலாக்ஸ்டாக இருக்குது. கைகள் முழுவதும் ரிலாக்ஸ்டாக இருக்குது. கழுத்து பகுதி, அதை சுற்றியுள்ள எலும்புகள், நரம்புகள் அனைத்தும் ரிலாக்ஸ்டாக இருக்கு. முகத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும் ரிலாக்ஸ்டாக இருக்கு. வலிகள் எதுவுமே இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக இருக்கு.
உடல் ரொம்ப சௌரியமாக ரிலாக்ஸ்டாக இருக்குது. நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கீங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருக்கீங்க. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. கைகளை மெதுவாக அசைக்கலாம், கால்களை மெதுவாக அசைக்கலாம், தலைப்பகுதியை மெதுவாக அசைச்சு மெதுவாக எழுந்திரிச்சு உட்காந்துக்கலாம். மெதுவாக கண்களை திறந்து கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. பாய்.